Taarak Mehta ka Ooltah Chashmah.
எங்க போனாங்க?
எப்பா நீ ரொம்ப வெயிட்டா இருக்கப்பா. Bye bye.
யாராச்சும் காப்பாத்துங்க.
நான் பெரியவனாயிட்டேன். அப்ப பெரியவங்க சின்னவங்க ஆயிருப்பாங்க.
இன்னைக்கு நாம இந்த ஹாரர் மூவிய பார்த்தா ரொம்ப ஜாலியா இருக்கும்.
நில்லுங்க, டிக்கெட்டை காட்டுங்க. மேடம், இது பெரியவங்க பாக்குற மூவி. தெரிஞ்சிருந்தும் உங்க குழந்தைய நீங்க உள்ள கூட்டிட்டு போக போறீங்களா?
இவ என்னோட பொண்ணு இல்ல.
ஓ, இன்னொருத்தவங்களோட பொண்ணா? இது மிகப்பெரிய குற்றமாச்சே. புடிங்க இவங்கள.
அட, நான் அந்த பிக்சரை பார்த்துட்டு தான் போவேன்.
Daya அன்னைக்கு மந்திரம் பழிச்சிடுச்சு.
என்ன பாத்துக்கிட்டே நிக்கிற? போய் அவங்கள பொடி.
ரொம்ப ஜாலியா இருக்கு.
ஓஹோ, நீ அந்த பக்கம் போய் பாரு, நான் இந்த பக்கம் போய் பாக்குறேன். அவங்கள விடவே கூடாது.
அதோ அங்க இருக்காங்க. என்னது Daya அண்ணி குழந்தையா இருந்தாலும் எப்படி மோசமா நடந்துக்கிறாங்க. நாம சீக்கிரமா திரும்ப இவங்களை கூட்டிட்டு போயாகணும்.
Daya, மேகங்கள் ஏன் இருண்டுட்டு இருக்கு சொல்லு?
சொல்லுங்க சேட்டு.
ஏன்னா அவங்க பகலெல்லாம் வெயில்ல சுத்திட்டே இருக்காங்க, அதான் காரணம்.
அப்புறம் அங்க இருக்கிற மேகங்கள்?
அட Daya, சன்ஸ்கிரீன் கூட மாறுது இல்லையா?
இது எதுக்காக முன்னாடி நிக்குது?
அடைய செல்லமே, அது நம்ம வண்டியோட பேனட், அது அங்கிருந்து போகாது.
உங்களுக்கு சொன்னா புரியாதா? போய் படிங்க.
ஹே tappu.
ஏய்,
அதாவது tappu அங்கிள், அந்த மெஜிஷியன் கிட்ட இவங்களை கூட்டிட்டு போய் நாம தான் நார்மல் ஆக்கணும்.
என்ன விடு.
வாடா கண்ணா சேட்டு. சாரி ஜேட்டா அங்கிள்.
இங்க பாருங்கப்பா, குழந்தைங்க அடம் பிடிக்க கூடாது, பெரியவங்க சொல்றத கேளுங்க. வாங்க வாங்க, என்கிட்ட வாங்க. அட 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 அட, அப்பா என்னை விட ரொம்ப குறும்புக்காரரா இருக்காரு. கமான் tappu படையே, எங்க அப்பாவை புடிங்க. ஐடியா பசங்களா, சாக்லேட் சாப்பிடுறீங்களா?
ஆ, சாப்பிடுவோம் சாப்பிடுவோம், நிச்சயம் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம், நிச்சயம் சாப்பிடுவோம்.
என்ன ஐடியா tappu?
Tappu அங்கிள், புரிஞ்சுதா? மரியாதை. இந்த வண்டியை எப்படி ஸ்டார்ட் பண்றது?
tappu அங்கிள், சாவியை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆனா வண்டியை முன்னாடி போக மாட்டேங்குது.
அங்கிள், முதல்ல கியரை போடுங்க.
ஏ, ரொம்ப ஜாலியா இருக்கு, ரொம்ப ஜாலியா இருக்கு.
அப்பா, நீங்க என்ன பண்றீங்க? எனக்கு முன்னாடி எதுவும் தெரிய மாட்டேங்குது.
அப்ப வண்டியை நான் ஓட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், கார்ல ஸ்விஸ் பார் எங்க இருக்கும்?
அப்படின்னா
அப்படின்னா பிரேக்னு அர்த்தம். கம்ப்யூட்டர் கேம்ல ஸ்விஸ் பார் அழுத்தினா தானே பிரேக் விழும்.
அச்சோ, அது மறந்து போச்சு. எங்களுக்கு கம்ப்யூட்டர் கேம்ல மட்டும்தான் கார் ஓட்ட தெரியும்.
வாவ்,
இந்த ஊஞ்சல் ரொம்ப நல்லா இருக்கு.
அட, இது ஒண்ணு ஊஞ்சல் கிடையாது.
அப்படியா? அப்ப ஊஞ்சல் இருக்கிற இடத்துக்கு போங்க.
இந்த பசங்க எவ்வளவு டென்ஷன் ஆக்குதுங்க.
ஏய், இதுல எங்களை இன்வால்வ் பண்ணாத.
அந்த லெஃப்ட்ல மெஜிஷியனுடைய வீடு இருக்கு.
பர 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 பர, நான் பயந்து பயந்து பயந்துட்டேன்.
ஹலோ அங்கிள், நான் தான் tappu. அப்புறம் இவங்க என் அம்மா அப்பா.
ஹலோ அங்கிள். உங்களுக்கு இப்ப என்ன வேணும்?
மெஜிஷியன் அங்கிள், உங்களோட மேஜிக்கால தான் எங்க நிலைமை இப்படி ஆயிடுச்சு. ப்ளீஸ் மறுபடியும் எங்களை நார்மல் ஆக்கிடுங்க.
என்னுடைய அந்த மந்திரம் உண்மையிலேயே பளிச்சிடுச்சா? பர பர பர, இது என்னால முடியாது முடியாது முடியாது.
மெஜிஷியன் அங்கிள், ப்ளீஸ் எங்களை மறுபடியும் நார்மல் ஆக்கிடுங்க.
Please uncle.
ஏய், என்ன பயமுறுத்தாதீங்க. ஒழுங்கா வெளியில போங்க போங்க போங்க.
ஐடியா, எனக்கு எவ்வளவு டென்ஷனா இருக்கு தெரியுமா? இப்போ உன்னோட டர்ன். உங்களுக்கு சாக்லேட் வேணும்னு சொன்னீங்களா? போங்க, போய் எடுத்துக்கோங்க.
அட, நீங்க என்ன பண்றீங்க?
ஐயா, ரொம்ப ஜாலியா இருக்கு. ஐயோ, நாம இங்கேயே விளையாடலாம்.
அட என்னுடைய தடி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், என்னுடைய தடியை உடைச்சிடாதீங்க.
அப்ப சரி. பாத்தீங்களா, அந்த தடியை நான் உடைக்கவே இல்ல.
நான் இவங்களை சரியாக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். ஈனா பர பர பர.
ரெண்டு மணி நேரத்துக்கு ஓகே. பெரியவங்க ஆயி ரொம்ப ஜாலியா இருக்குல்ல?
அட tappu கண்ணு, என்ன கேளு, குழந்தையா இருந்தா ரொம்ப ஜாலியா இருக்கும்.
ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயே ஒரு சின்ன குழந்தை இருப்பாங்க, அதை இன்னைக்கு உணர்ந்துட்டோம்.
தங்கச்சி, அப்புறம் ஜேட்டா அண்ணன், என்ன மன்னிச்சிருங்க.
அட மேஜிக் அண்ணன், எதுக்காக மன்னிப்பு கேக்குறீங்க?
அட உங்களால தான் கொஞ்ச நேரமா இருந்தாலும் குழந்தை பருவத்தை நாங்க அனுபவிச்சோம்.
அட இந்த சந்தோஷத்தை கொண்டாட நாம ஆட்டம் ஆடணுமே. இத வந்துட்டேன்.
அட என்ன தங்கச்சி நீங்க இதையுமே உடைச்சிட்டீங்களே.